Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நான் எழுதிய மோடியின் தமிழகம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்டது. இது வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இதில் இருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் இதில் இருக்கும். விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இது இதை வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாதோ அதை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் வந்து அதை தடுத்தது, தடு மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வரலாற்று, அதாவது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவூட்டி இதை வந்து நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்கள் அவங்கள வந்து பெரும்பாலும் உள்ள கவர் பண்ணியிருப்பேன். அவங்கள சொல்லி அவங்கள எப்படி மூடி மறைச்சு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம வாஞ்சிநாதன் அவரை எடுத்தீங்கன்னா ஆஸ் ஏ கலெக்டரை சுட்டு கொன்னவர், மிகப்பெரிய ஒரு தியாகம் பண்ணி சுதந்திர போராட்டத்தினுடைய போக்குக்கே பெரிய உந்து சக்தியா இருந்தவர், அவ்வளோ பெரிய பங்களிப்பை அவர் செய்தார். அவரை ஜாதி வெறியன்னு கட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க அந்த கேடு கெட்ட அந்த திராவிடியா மகன்கள். இப்போ அதை வந்து நம்ம சொல்லியிருப்போம். அதை சொல்லிட்டு தான் அப்புறம் அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிருப்போம். இதே மாதிரி தீண்டாமையை ஒழிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது அப்பா மகன் ரெண்டு பேரும், அதை குறிப்பாக ஜி எஸ் லட்சுமண ஐயர், அவங்க தந்தையார், இவங்க சீனிவாச ஐயர், இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்களிப்பை பண்ணியிருக்காங்க தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த வீரர்கள் இவங்கெல்லாம் ஆலய பிரவேசத்துல இருந்து எல்லாம் பண்ணவங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல. ஆனா அவர் வந்து தீண்டா அவர் அது அந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு, அதாவது ஹரிஜன மக்களுக்கு படிக்கிறதுக்கு இடம், பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து, அதே மாதிரி தங்குறதுக்கு ஹாஸ்டல் கட்டி கொடுத்து, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, அதே மாதிரி அவங்க வீட்டிலேயே சமபந்தி போஜனம் நடத்தி அந்த சமயத்துல இதெல்லாம் செய்த இவங்க இவர் வந்து தீண்டாமையை ஒழிச்சதா எந்த ஒரு லைன் கூட இல்லை. ஆனா அதே ஈரோடு மாவட்டத்துல பிறந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தீண்டாமை ஒழிச்சாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க பாடத்திட்டத்துல. ஆனா அது இந்த மாதிரி எந்த செயலுமே செய்யல. ஈர அவருக்கு வீட்டுல கூட்டிட்டு போய் பட்டி அதை பறையர் சமுதாயத்துல உள்ளவங்க இல்லைன்னா ப அதுக்கு கீழே உள்ள சமுதாயத்துல உள்ள யாரையாவது கூட்டிட்டு போய் வீட்டுல வந்து ஒரு வேளை சோறும் சமபந்தி போஜனமும் நடத்தல. அவங்க வீட்டு கிணத்தை திறந்து விட்டு தண்ணி எடுக்கையும் வைக்கல. அந்த ஏதாவது ஒரு பட்டியலின சமுதாய மக்கள் கல்விக்காக ஒரு எதுவுமே ஒரு சின்ன ஈர மண்ணை அள்ளி போடல. அதனால இப்படி எதுவுமே செய்யாத ஈரா ஈவே ஈவே ராமசாமி நாயக்கர் தான் தீண்டாமை ஒழிச்சார்னு எப்படி கட்டமைச்சிருக்காங்கிறதையும் அது முகத்திரையை கிழிக்கிற மாதிரியும் சொல்லி அது ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போயிருப்போம். இந்த மாதிரி இந்த புக் எழுதியிருக்கேன். இந்த புக்கை வந்து விருப்பப்படுறவங்க வே இது வரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக இது மோடியினுடைய இதை கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்கிற மாதிரி தான் இருக்கு. இது வரைக்கும் ரெண்டாயிரம் புக்கு சேல் ஆகி முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து இந்த புக்கு வேணும்னு கேட்குற தே தேவைப்படுறவங்க உடனடியாக என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய மொபைல் எண் nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் அந்த இதை இதை கொடுக்குறேன். இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர், இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் முகவரியை அனுப்பி விடுங்க. பே புக் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
அதே மாதிரி த தமிழ்நாட்டுக்குள்ளால அனுப்புறது தபால் செலவு ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து அனுப்புங்க. அதே மாதிரி இந்தியாவுக்குள்ளால தபால் செலவு ஒரு நூறுரூபா. ஒரு மூணு நாலு நாளையில உங்களுக்கு புக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் தமிழகத்துக்குள்ளால ஒரு மூணு நாலு நாளைக்கு உள்ளாலே கிடைச்சிரும். என் கையில வந்து நான் அட்ரஸ் எழுதி கொடுத்துட்டேன்னா ஒரு மூணு நாளையில உங்களுக்கு கிடைச்சிரும். மூணு நாலு நாளையில. அல்ல தமிழகத்துல இருந்தால் ஐம்பது ரூபா தபால் செலவுக்கு அனுப்புங்க. இந்தியாவுக்குள்ளெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொரியர் தான், இல்லை ஸ்பீடு போஸ்ட்டு. அதுக்கு வந்து ஒரு நூறுரூபா தேவைப்படும். நூறு, நூற்றி பத்து, தொண்ணூறு அந்த மாதிரி வரும். நீங்கள் ஒரு நூறுரூபா சேர்த்து நீங்கள் அனுப்புங்க. கூகுள் ஜிபே மூலமாக ரூபாயை அனுப்பிடுங்க. நான் வந்து புக்கை வந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். அதே மாதிரி அட்ரஸை க மறக்காமல் பின்கோடை, ஃபோன் நம்பர் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அனுப்பிடுங்க. நான் புக்கை உங்களுக்கு அனுப்பி தரேன். அதாவது நம்முடைய governor ஆர் என் ரவி அவர்கள் வந்து மிக சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கார் அப்படிதான் நம்ம சொல்லணும். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து விழா நடந்தது. அந்த விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாரு. அதில் கலந்துகிட்ட போது அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள், அவங்களுடைய வரலாறுகள் இதெல்லாம் வந்து இப்போ மறைஞ்சிட்டு இருக்குங்கிறத அவர் வந்து நினைவூட்டியிருந்தார். அதே சமயத்துல வந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் அதே மாதிரி இந்திய தேசிய அவர் அவரால் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவம் மிகப்பெரிய ஒரு பங்காற்றிச்சு. அது வந்து இந்திய கடற்பகுதியே கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து அவ்வளோ பெரிய படைகள் எல்லாம் அவர் உருவாக்கியிருந்தார். கப்பல் படையெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாரு. அது வந்து அவனுடைய வெள்ளைக்காரனுடைய கப்பல் படையே மூவ் பண்ண வர முடியாத நடை, அதாவது அவங்களால் இயங்க முடியாத அளவுக்கு செய்துட்டாரு. இது மாதிரி இன்னும் பல்வேறு இதெல்லாம் பண்ணனால தான் சுதந்திரத்தை கொடுத்துட்டு வேற வழி இல்லாம கொடுத்துட்டு ஓட வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவன் தள்ளப்பட்டான். அதனால முக்கிய பங்குன்னு எடுத்தீங்கன்னா அது வந்து சுபாஷ் சந்திர போஸ் தான். நேரு எல்லாம் சொல்றது கதை ஆகாது, உண்மையும் கிடையாது கூட. நேரு எல்லாம் என்ன பண்ணாரு சொல்லுங்க? ஜெயில போய் கிடந்துட்டு டென்னிஸ் விளையாடினாரு, புக் எழுதினாரு, இவருக்கு இதெல்லாம் கிடைச்சிது. ஆனா வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை செக்கிழுத்தாரு, கல் உடைச்சாரு. அப்ப ஏன் அப்படி? ஒரே வெள்ளைக்காரன் தானே ஆட்சியில இருந்தான், ஏன் அவருக்கு மட்டும் அப்படி, இவருக்கு மட்டும் ஏன் இப்படி? மகாத்மா காந்தி அங்க ஜெயில போய் இருந்துட்டு ஒரு புக்கெல்லாம் நிறைய எழுதினாரு. ஆனா இவரால இவரை மட்டும் ஏன் இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்க? அதே மாதிரி வாவே இவரு சுப்பிரமணியம் சிவாவையும் அதே மாதிரி தான் சித்திரவதை பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க? இல்ல ஏன் பண்ணுனாங்க? இதெல்லாம் யோசிங்க கொஞ்சம், அதுக்கு விடை கிடைக்கும். அதாவது இந்திய தேசிய இராணுவம் வந்து டெல்லியில கல்கத்தாவில இருந்து கிளம்பி டெல்லியை நோக்கி டெல்லி சலோன்னு சொல்லிட்டு ஒரு போரை தொடங்கி வந்தாங்க. வரக்கூடிய வழியில இருந்த எல்லா அந்த வெள்ளைக்காரன் அதிகாரிகள் அத்தனை பேரையும் குடும்பத்தோட கொலை பண்ணிட்டு வந்தாங்க. அவ்வளவு பேர்த்தையும் சுட்டு வீழ்த்திட்டு வந்தாங்க. நம்ம போர் தானே இது. டெல்லியை கைப்பற்றுறதுக்கு வந்தாங்க. ஆனா அவங்களால டெல்லிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல காரணங்கள்னால அது நடைமுறைப்படுத்த முடியாம போச்சுது. அது அது வெற்றி கொள்ள முடியாம போச்சுது பல காரணங்கள். அன்னைக்கு மட்டும் அது வெற்றி பெற்றிருந்தனா அன்னைக்கே வெள்ளைக்காரன் ஓடி போயிருப்பான். பிடிச்சிருவாங்கல்ல, டெல்லியை பிடிச்சாதே கதை முடிஞ்சு போயிரும்ல. இதுதான் உண்மையான வரலாறு. இதை வந்து ஆர் என் ரவி சொல்லியிருக்காரு. அதனால உண்மையிலேயே, ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, நான் படிச்சதுல நான் கேள்விப்பட்ட விஷயமே இதுதான். நிறைய பேருக்கு இந்த இதுல இருக்கும். சுதந்திர போராட்டத்துக்காக தானே சுபாஷ் சந்திர போஸ் போராடினாரு. அப்புறம் எதுக்காக வேண்டி இவங்க வந்து வெள்ளைக்காரன்ட்ட வந்து அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உயிராகவோ உயிரோடனோ பிணமாகவோ கிடைத்தா நாங்க உட ஒப்படைப்போம்னு சொல்லிட்டு எப்படி இந்த இவங்க எல்லாம் வந்து கையெழுத்து போட்டாங்க? அந்த சாசனத்துல, அந்த அடிமை சாசனத்துல இவங்க எப்படி கையெழுத்து போட முடியும்? எப்படி கையெழுத்து போட்டாங்க? அது எவ்வளவு பெரிய ஒரு கேலி கூத்தான ஒரு வேலையை இவங்க பார்த்தாங்க. மகாத்மா காந்தி சேர்ந்துதான், காந்தி, நேரு, இந்த இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருக்காங்க. எப்படி அது வந்து பண்ண முடியும் சொல்லுங்க? வெள்ளைக்காரன் வந்து அப்ப யாருக்கு பயப்பட்டிருக்கான்? யாருக்கு பயப்பட்டிருக்கான்? சுபாஷ் சந்திர போஸை வந்து உயிரோடனோ பிணனோ பிணத்தோ பிணமாகவோ கிடைச்சா என்கிட்ட ஒப்படைக்கணும்னு நம்ம கேட்கறான்னா அவன் வந்து உண்மையிலேயே வெள்ளைக்காரனுடைய அடிமடியில கை வச்சாலும் அவர் தானே. அவருக்கு மரண பயண பயத்தை உருவாக்குனதே சுபாஷ் சந்திர போஸ் தானே. இவங்கிட்ட என்ன பிச்சை எடுக்கிறத அடிச்சு தோசம் பண்ணிட்டு நம்ம நாட்டை பிடிப்போன்னு தானே சொன்னார், நம்ம மீட் போன்னு தானே சொன்னார். கரெக்டான பாதையில தானே அவர் போனாரு. அவர் ஏதோ அவருக்கு குடும்பத்துக்காக வேண்டி உழைச்ச மாதிரியும், நேரு வந்து இவங்க சுதந்திரத்துக்காக வேண்டி போராடின மாதிரியுமான ஒரு கட்டமைப்பு தவறான வரலாறு தானே அது. உண்மையான வரலாறு இல்லைல்ல. இவ வாஞ்சிநாதன் வந்து யாருங்க அவரு? வாஞ்சிநாதன் வந்து வெள்ளைக்காரன் கலெக்டரை போட்டு தள்ளு. எதுக்கு? அவனுக்கு ஒரு மரண பயணத்தை பயத்தை உருவாக்குனாரா இல்லையா? அது லண்டன்ல உள்ள அதிகாரி எல்லாம் கொலை நடுக்கத்தை ஏற்படுத்தினாரா இல்லையா? இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரியும் பயந்து போக வச்சாரா இல்லையா? பீதி அடைய வச்சாரா இல்லையா? ஒரே ஒருத்தனை போட்டு தள்ளின உடனே நிலைகுலைஞ்சு போயிட்டாங்கல்ல. லண்டன் பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனை எடுத்து பேசினாங்கல்ல. அந்த லண்டன் ராணிக்கே வந்து, இங்கிலாந்து ராணிக்கே வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை, ஒரு பெரிய பயமா ஆகி போச்சுதுல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு பெரிய மரண அடியை கொடுத்த ஆளு தானே வாஞ்சிநாதன். அவர் எப்படி தேச துரோகியானாரு? இல்ல சுப்பிரமணியம் இது வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சுதேசி இதை உணர்வை தூண்டி வெள்ளைக்காரனுடைய கப்பலையே அவனுடைய கப்பல் தொழிலுக்கே முடக்கிட்டார்ல. சுதேசி கப்பல் ரெண்டுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு கப்பலை விட்டு வெள்ளைக்காரன் கப்பலையே இழுத்து மூட வச்சார்ல. அவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயத்தை. அதனாலதானே அவரை சிறையில போட்டு அவ்வளவு சித்திரவதை பண்ணி நாசம் பண்ணுனா. மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாரு, ஒண்ணு சேர்க்கிறாரு, சுதேசி உணர்வை ஊட்டிட்டாரு. வ உ சிதம்பரம் பிள்ளை பேசும்போது நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து மூச்சு அதை பெருமூச்சு விட்டாலே பறந்து போயிட மாட்டானான்னு கேட்டார்ல. எவ்வளவு பெரிய சுதந்திர போராட்ட மா வீரர்கள் இவங்களெல்லாம் வந்து கட்ட அப்படியே இழுத்து மூடி மறைச்சிக்கிட்டு நேரு தான் சுதந்திரம் வாங்கி தந்தாரு, காந்தி தான் வாங்கி தந்தாரு, அவங்களும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டாங்கன்னு சொன்னா கூட என்ன ஏத்துக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு அவங்க தான் வாங்கி தந்தாங்க, அப்புறம் வந்து இவங்க எல்லாம் அதுக்கு சுதந்திர போராட்டத்துல பங்கெடுக்காத ஆட்கள் மாதிரி எல்லாம் கட்டமைக்கிறது எந்த வகையில நியாயம்? இதைத்தான் ஆர் என் ரவி அவர்கள் கரெக்டா போட்டு உடைச்சிருக்காரு. இது ஒரு விவாத பொருளாகும். இங்க இருந்து இதுல பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இங்க ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. யாரு தெரியுமா? சுதந்திரமே வேண்டாம்னு சொன்ன கேடுகெட்ட கும்பல். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. அதாவது சுதந்திரமே வேண்டாம், அதாவது சுதந்திரத்துக்கு, அதாவது வெள்ளைக்காரனுக்கு ஒரு கொத்தடிமை அமைப்பாக உருவானதுதான் காங்கிரஸ். அவனுக்கு சேவகம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் காங்கிரஸ். கால ஓட்டத்துல அது சுதந்திர போராட்டத்தை நோக்கி அது போச்சுங்கிறது வேற. அந்த தொடக்கம் அதுதான், அதனுடைய நோக்கம் அதுதான், சரிதானே? அதுக்கு அதே மாதிரி இங்க உருவாக்கப்பட்டதுதான் நீதி கட்சி, அப்புறம் அதுல இருந்து பிறந்து வந்த தீகா, இதெல்லாம் பாருங்க. இவனுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு? எல்லாமே வெள்ளைக்காரனுக்கு வந்து இந்த காலை கழுவி காலை நக்கி பழைக்கிற வேலையை தான் இவங்க செய்துட்டு இருந்தாங்க. கடைசியில வெள்ளைக்காரன் நீ போகாதன்னு சொல்லிட்டாங்களே, உன்னுடைய ஆட்சி இங்க இருக்கட்டுன்னு சொல்லிட்டாங்களே, இல்லைன்னா இந்த பிரிச்சு போடுன்னு சொன்னாங்களே, இப்படி எல்லாம் ஒரு கேடு கெட்ட செயலெல்லாம் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் சுதந்திரம் வேண்டான்னு சொல்லிட்டு ஈவேரா சாகிறது வரைக்கும் வந்து சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கடைபிடிச்சிட்டு இன்னைக்கும் இந்த ஈவேரா கும்பல்கள், அதாவது அந்த அந்த திராவிடிய மகன்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கடைபிடிச்சிட்டு வரான். இவங்க வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி குடியரசு தின அணிவகுப்புல வந்து அவருடைய சிலையை கொண்டு நட்டு வச்சுக்கிட்டு இதை டெல்லியில ஏத்துக்க மாட்டாங்க நீங்க ஒரு பிரச்சாரம் வேற பண்ணிட்டு எவ்வளவு கேடு கெட்டத்தனம் பாத்தீங்களா? சுதந்திரமே வேண்டான்னு சொன்ன கும்பல் தமிழகத்துக்கு ஆட்சியில வந்தனால்தான் தமிழகம் சீரழிஞ்சு. தேசபக்தி கிடையாது, தெய்வ பக்தி கிடையாது, இதை அவங்க அஜெண்டாவே அதானே. அவன் இந்த நாடுக்கு அந்த மாநிலம் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதான அவருடைய நோக்கமே, பிரிவினைவாதத்தை விதைக்கணுங்கிறதான அவருடைய நோக்கமே. அப்படி இல்லைன்னா தான் இந்த திருப்பொறுக்கி நாய் ஒண்ணு, இந்த இந்தியா வந்து பொறுக்கி நாடுன்னு சொன்ன ஒரு நாயை இன்னமும் கைது பண்ணாம வெளியே உலா விட்டுருக்காங்கல்ல, ஏன் விட்டுருக்காங்க? அவங்க அஜெண்டாவை அவன் பேசினான், அவ்வளவுதான். கேடுகட்ட ஜென்மங்கள் இதெல்லாம். அதனால இந்த உங்களுடைய முகத்திரையெல்லாம் அவர் கரெக்டான பாதையில கிழிச்சு தொங்க விட்டார் பாருங்க. இவங்க எல்லாருமே, அது ஈவே ராமசாமி நாயக்கரா இருந்தாலும் சரிதான், அண்ணாதுரையா இருந்தாலும் சரிதான். அண்ணாதுரையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தது கருணாநிதி. இவங்க எல்லாம் சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உச்சகட்டத்துல வரும்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க சொல்லுங்க? சுதந்திரம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, எனக்கு ஒரு ரொம்ப நாளான ஒரு கேள்வி. டாக்டர் அம்பேத்கர் இருக்கார்ல, அவர் சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாருன்னு எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுதந்திர போராட்டத்துல, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக நடந்த போராட்டத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து பங்கெடுத்திருக்காரு, சுதந்திர போராட்டத்துல அவர் பங்கெடுத்தாரு, அவரும் சுதந்திர போராட்டத்துல சுதந்திரத்துக்காக பாடுபட்டாரு, அவரும் சுதந்திர போராட்ட வீரர், இல்லைன்னா அவரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படிங்கிற அடிப்படையில எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் கலந்துகிட்டதாக உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்க. எனக்கு தெரியல, நான் படிச்சது வரைக்கும் எனக்கு தெரியல. சுதந்திர போராட்டத்துல வந்து கலந்து கொண்டார் டாக்டர் அம்பேத்கருங்கிறது அவர் சட்டமாமைது, அதெல்லாம் வேற கதை, அது இருக்கட்டும். சுதந்திர போராட்டத்துல அவர் கலந்துகிட்டாரா இல்லையாங்கிறத எனக்கு தெளிவுபடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் அவர் சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கல. ஈவே ராமசாமி சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கோஷ்டி, அண்ணாதுரை சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கோஷ்டி, கருணா கருணாநிதி சுதந்திரம் வேண்டான்னு சொன்னவங்க, இவங்க தான் பின்னாடி ஆட்சியாளர்கள். எப்படி தமிழகம் வழங்கும்? எப்படி விளங்கும்? அதான் விளங்காம போயிட்டு இப்ப அது திருப்பி அண்ணா அண்ணாமலை அவர்கள் மூலமாக இனிமே அதை சுதந்திர போராட்டத்தை மறுபடி, அதான் இரண்டாவது சுதந்திர போர், இந்த கொள்ளை கும்பல்கிட்ட இருந்து, இந்த தேச துரோக கும்பல்கிட்ட இருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கிறது தான் இப்ப திரு அண்ணாமலை ஐபிஎஸ் செய்துட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம அவ்வளவு பேரும் ஒத்துழைக்கணும், நிச்சயமாக ஒத்துழைக்கணும். கடுமையாக ஒரு காலம் தான் இது, நிச்சயமாக அனைவருமே செய்யணும். அதுவும் கரை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துக்கு மிக மிக முக்கிய முக்கியமான தேர்தல். இந்த இது வந்து இந்த இந்த திராவிடியா மகன்களை சாய்க்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுக்கு அந்த ராமபிரானுடைய அருள் நமக்கு துணை நிற்கிறோம். நன்றி, வணக்கம்.